சபரிகனி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் ஏதோ அந்த தெய்வத்துக்கு வேண்டுங்க. என் வீடு நல்ல விலைக்கு போகட்டும் சாமி, மொத தொகையாக உங்களுக்கு உங்களால் எவ்வளோ உண்டியல் போட பிரியமோ, நூற்றி ஒன்று, இரநூத்தி ஒன்று, முந்நூற்றி ஒன்று, எவ்வளோ பிரியமோ போடுறேன்னு வேண்டிக்கோங்க. சரியா? அந்த தொகை என் கைக்கு வந்ததும் சாமி நான் உண்டியலில் பணம் போடுதேன், உங்களுக்கு எவ்வளோ தொகை விருப்பமோ போடுங்க. சபரிகனி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் ஏதோ அந்த தெய்வத்துக்கு வேண்டுங்க. என் வீடு நல்ல விலைக்கு போகட்டும் சாமி, மொத தொகையாக உங்களுக்கு உங்களால் எவ்வளோ உண்டியல் போட பிரியமோ, நூற்றி ஒன்று, இரநூத்தி ஒன்று, முந்நூற்றி ஒன்று, எவ்வளோ.